Vijay, உனக்கு ஒரு கிஃப்ட்டு. வா வா. எப்படி இருக்கு? ஆ, வண்டி ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. கீழே இறங்க ரித்திகா. இரு இரு இரு, ஸ்டார்ட் பண்ணு. ஆ ஆ வா, பொறுமையா வா. பொறுமையா பொறுமையா இறங்குவியா? அப்புறம் எப்படி தான் ஓட்டுவ?
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டம் பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன். நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி. மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி.
இது என்ன புதுவிதம் மாயம், என் நெஞ்சில் நீ தந்த காயம், என்னை விட்டு நீ செல்லும்.